ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் TamilTechToday YouTube channel. இன்றைக்கி நீங்கள் தெரிஞ்சுக்க வர விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, SBI வந்து அவங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு வந்து திரும்பவும் வந்து ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். SBI வந்து GSTயால் வந்து அவங்களோட சேவை கட்டணங்களை எல்லாம் வந்து உயர்த்திருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா வந்து குறிப்பாக வந்து இன்றைக்கி ஒரு ட்வீட் பண்ணியிருந்தாங்க. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, IMPS மூலமாக வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறவங்களுக்கும் வந்து சர்வீஸ் டேக்ஸில் வந்து ஒரு சில சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அது என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். 3 ஸ்லாட்டாக வந்து பிரித்து வச்சுருக்காங்க. நீங்கள் 1000க்குள்ளே வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா எந்த வித சார்ஜஸும் இல்லை, ஓகேங்களா. இது வந்து ப்ரீவியஸ் சார்ஜஸ், இது வந்து ரிவைஸ்டு புது சார்ஜஸ், ஓகேங்களா. ஸோ இதுவே வந்து நீங்கள் 1000 ருபீஸ் மேலே 1 லேக்குக்கு உள்ளே வந்து நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா 5 rupees plus applicable GST, ஓகேங்களா. அதாவது 18%, 18 + 5, ஸோ 23 ருபீஸ் வந்து நீங்கள் பே பண்ண வேண்டியதாக இருக்கும் சர்வீஸ் டேக்ஸுக்காக. அடுத்து வந்து 1 லேக்லேருந்து 2 லேக் வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 15 rupees plus 18% GST tax. So இந்த அமௌண்ட்டு வந்து மக்களை வந்து கஷ்டப்படுத்தும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லைங்க. நான் சொல்கிறது கரெக்டு தானே? ஸோ நம்மளோட அமௌண்ட்டை வந்து நம்ம பயன்படுத்துறதுக்கு வங்கி வந்து சேவை கட்டணங்களை வந்து வாங்குறது வந்து வாங்கலாம். ஆனால் வந்து அதுக்கும் வந்து ஒரு லிமிட் இருக்குது. ரொம்ப அதிகமாக வந்து சார்ஜ் பண்ணுறது வந்து எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு தெரியலங்க. அதுவும் வந்து பர்டிகுலராக ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவோட ஆக்டிவிட்டீஸ் வந்து சமீப காலமாக வந்து மக்களை வந்து மிக பெரும் நிதி சுமைக்கு வந்து ஆளாக்குது அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மினிமம் பேலன்ஸுக்கே வந்து அபராத தொகை அப்படின்னு வந்து ஒரு 2 மந்த் முன்னாடி கொண்டு வந்தாங்க. அதுவே வந்து ஒரு கஷ்டமான விஷயம். ஸோ இதுவும் இந்த GST மூலமாக வந்து இந்த சேவை கட்டணங்கள் வந்து SBI பேங்க்கில் வந்து அக்கௌண்ட்டு வச்சுருக்கணுமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியை வந்து சாமானிய மக்களோட மனசில் வந்து வராமல் இல்லைங்க. பார்க்கலாம், SBI வந்து இன்னும் என்னென்ன அதிர்ச்சியை வந்து அவங்களோட வாடிக்கையாளர்களுக்கு கொடுக்கும் அப்படின்றத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கமெண்ட்டை வந்து மறக்காமல் வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வந்து SBI பேங்க்கில் வந்து அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸையும் வந்து ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு டெக்னாலஜி இல்லை பயனுள்ள தகவலில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.